அதுபோன்று இன்னொரு விடயம் இருக்கு. இந்த ஜனாசா விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மையத்து அடைக்கப்பட்டதன் பின்னால அந்த கபூர் அடிக்கு மேல ஒரு கொத்து குத்துவார்கள். இது மார்க்கத்துல உள்ள ஒரு விடயமா என்று பார்த்தோம் என்று சொன்னால் இது மார்க்கத்துல உண்மையிலே இல்லாத ஒரு விடயம். ஆனால் இதை தற்காலத்தில் செய்யக்கூடியவர்கள் என்ன சொல்கின்றார்கள் என்றால் ஒரு ஹதீஸை சொல்றாங்க. என்ன ஹதீஸ் என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்துல நடந்து கொண்டு போகும்போது பக்கத்துல இருந்த ஒரு கபூர்ல என்ன செய்யப்பட்டுச்சு, இருவர் வேதனை செய்யப்பட்டார்கள். நான் அந்த ஹதீஸை சுருக்கமா சொல்றேன். இருவர்கள் வேதனை செய்யப்படுகின்றாங்க. அந்த ரெண்டு பேர அந்த வேதனையும் குறைக்கப்படலாம் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஈச்ச மட்டை எடுத்து ரெண்டாக கிழிச்சு, பச்சை ஈச்ச மட்டை எடுத்து ரெண்டாக கிழிச்சு ரெண்டு கபூர்லையும் என்ன செய்றாங்க, குத்துறாங்க. குத்தி போட்டு செல்றாங்க. இவர்கள் பெரிசா அந்த வேலையை செஞ்சதுக்காக என்ன செய்யப்படல, வேதனை செய்யப்படல. ஒரு ஆள் சிறுநீர் கழித்த அந்த சந்தர்ப்பத்தில் அவர் மறைக்கல அல்லது கழுகல்ல, இப்படி ஒரு ஆள் இது செய்கிறாரு. அது போன்று இன்னொரு ஆள் புறமோ ஏதோ ஒன்று பேசினதுக்காக. இந்த ஹதீஸ் தான் இவங்க ஆதாரமாக வைக்கக்கூடிய ஹதீஸ். இந்த ஹதீஸை ஆதாரமாக வைத்து தற்காலத்தில் என்ன செய்யறாங்க, கபூருக்கு மேல கொத்து குத்துறாங்க. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த இடத்துல தெளிவாக வழங்கணும். இது அதிகமான உலமாக்களுக்கு தெரியும். இதை தடுக்காம இருக்காங்க, நமக்கு என்ன என்று சொல்லி போட்டு இருக்காங்க. யார் மார்க்கத்துல இல்லாத ஒன்றை புதிதாக உண்டாக்குறாரோ அது மார்க்கத்துல நிராகரிக்கப்பட வேண்டிய ஒன்று. இது எல்லா மௌலவிமாருக்கும் தெரியும். ஆனால் சத்தம் போடாம என்ன செய்யற, கொத்து குத்துனா சத்தம் போடாம இருந்து போட்டு பயானு கூப்பிட்டாங்களா பண்ணி போட்டு வந்தாச்சு. இதை அந்த மார்க்க கற்பிக்கக்கூடிய மௌலவிமார்கள் கட்டாயம் இதை எத்தி வைக்கணும். நமக்கென்று ஒரு கடமை இருக்கு. அல்லாஹ் நம்ம கிட்ட கேள்வி கேட்பான். எனவே இந்த விடயத்தை பொறுத்த வரைக்கும் ரசூலுல்லாஹ் அந்த ஹதீஸின் பிரகாரம் நாம் அமல் செய்கின்றோம் என்று சொல்லி எடுத்துக்கொண்டால் நாம் இந்த இடத்துல சில விஷயங்களை விளங்கிக் கொள்ளும். ரசூலுல்லாஹ் வந்து அவர்கள் அந்த கபூர்ல வேதனை செய்யப்பட்டார்கள். அதன் மூலமாக அதை அறிந்த ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, அந்த கொத்தை குத்துறாங்க. இந்த இடத்துல நாம் ஒன்றை வழங்கணும், எந்த கபூர்லையும் கொத்து குத்துப்பட்டு இருக்கல ரசூலுல்லாஹ் காலத்துல. அந்த இடத்துல எந்த கொத்துக்களும் அதுக்கு மேல இருக்கல. அதாலதான் ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, அந்த ஈச்சங்கிட்ட என்ன செஞ்சாங்க, கிழிச்சு போட்டு குத்தினாங்க. அப்பையும் ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, இது காயும் வரைக்கும் வேதனை செய்யப்படாமல் குறைக்கப்படலாம், இவர்களுடைய வேதனை குறைக்கப்படலாம் என்று சொல்றாங்க. படுமென்று கூட சொல்லல. ரசூலுல்லாஹ்க்கு அந்த கபூர்ல வேதனை செய்யப்படுற விளங்கிச்சு. நமக்கு யாருக்கா விளங்குதா? அப்படி நாம குத்திரமாக இருந்தால் தண்ட உம்மாக்கு, தண்ட தங்கச்சிக்கு, தண்ட மகளுக்கு ஒருத்தர் குத்துறதாக இருந்தால் அவர் தண்ட மகள் வேதனை செய்யப்படுறா என்று சொல்லி ஒத்துக்கொண்டே குத்தணும். அது அல்லாம இன்னும் ஏராளமான விஷயங்கள் அதில் நாம் என்ன செய்யலாம், புரிந்து கொள்ளலாம். ரசூலுல்லாஹ் வந்து குத்தின அந்த ஈச்ச மட்டை என்ன செய்யும், வளர்ந்து அப்படியே என்ன செய்யும், பெருசா தண்ணி ஊற்ற ஊற்ற வளர்ந்து என்ன செய்யும், இணல் கொடுக்குமா? இல்லையே. ஈச்சம் மட்டை போய் என்ன செய்ய, தண்ணி ஊற்றினா வளருமா? ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? பெரிய ஆமண கன்றுகளை போய் என்ன செய்கிறோம்? நாட்டுறோம். அது பெரிய அந்த கபருக்கு மேலே வளர்ந்து பெரிய பக்கத்தில் இருக்கிற கபரும் வெட்டையில போய்த்திரும். அப்படி வளர்ந்து நிற்கிது. இதெல்லாம் மார்க்கத்துக்கு முரணான விடயம். இந்த ஹதீஸை வச்சு நாம் என்ன செய்யலாது, இந்த அமலை செய்ய முடியாது. இது எல்லா மௌலவிமாருக்கும் தெரிஞ்சிருக்கு மேக்சிமம். ஆனால் மௌலவிமார் இது தடுக்காமலுக்கு, நாம தடுத்தா என்ன செஞ்சு போட்டுருவாங்க, என்ன செல்லி போட்டுருவாங்களோ, என்னையா செஞ்சு போட்டுருவாங்களோ, நம்மளை ஏதாவது கழிச்சு போட்டுருவாங்களோ என்கிறதுக்காக சொந்த லாபத்துக்காக அவர் தனக்கு ஒரு இடம் கிடைக்கணும், அடுத்த நேரம் இதை சின்ன மனுஷன் அடுத்த நேரம் பயானு கூப்பிட மாட்டாங்களே என்று போட்டெல்லாம் நம்மளோட ஆட்கள் என்ன செய்கிற மௌலவிமாராக இருக்கக்கூடியவர்கள் இதை தடுக்காமலுக்கு சத்தம் போடாமல் நின்று போட்டுவார். இது மௌலவிமார்கள் மீது கட்டாய கடமையாக இருக்கின்றது. ஒரு மார்க்கத்தில் இல்லாத ஒரு விஷயம் நடக்குதுன்னு சொன்னால் அதை கட்டாயம் எத்தி வைக்கணும். அப்படிப்பட்டவர்களாக நாம் இருக்கணும். அதை கட்டாய மக்களாக இருக்கக்கூடிய நீங்களும் என்ன செய்யுங்க, புரிந்து கொள்ளுங்க. மார்க்கத்தில் இது இல்லாத ஒன்று, இது தவிர்த்து நடக்கப்பட வேண்டிய ஒன்று. எனவே எங்களது கபூர்களுக்கு மேலே நாம் அடையாளத்துக்காக ஒரு பலகை துண்டையோ ஒரு கல்லு துண்டையோ நாட்டுறது அதில் தடை இல்லை. அதை நாம் நாட்டுறோம் ஆல்ரெடி. மஞ்சு பலகைன்னு சொல்லி செல்லுவாங்க, அந்த பலகையை நாட்டுறீங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த கொப்புகள் குத்தப்படுவது என்பது, அந்த ஹதீஸின் அடிப்படையில் செய்வது என்பது அது மார்க்கத்துக்கு முரணான ஒன்று. அவைகளை தவிர்த்து நடக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் கட்டாயம்.